வணக்கம். செல்வகுமாரின் 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. 2025 ஜூலை 14 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று நாமக்கல், சேலம் மாவட்டத்தில் மழை. அதனைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டத்திலையும் அரியலூர் மாவட்டம், மயிலாடுதுறை வடக்கு பகுதிகளிலையும் நல்ல மழை. வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை. இன்று அதிகாலை முதல் தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே தீவிரமடைய போகிறது. அதோட தாக்கம் பாலக்காட்டு கணவாய், முக்கோணம், ஆர்வேலூர் மற்றும் உடுமலைப்பேட்டை பகுதிக்கும் வர இருக்கிறது. நெகமம், செஞ்சேரி மலை பகுதிக்கும் சாரல் மழைப்பொழிவு வர வாய்ப்பு இருக்கிறது. நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில் இன்றிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலையும் இன்றிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி சாய்ந்த பம்பரம் போல் தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர பகுதிகளில் மேலடுக்கு சுழற்சியாகவும் இடையடுக்கு சுழற்சியாக ஆந்திர பகுதியிலையும் கீழடுக்கு சுழற்சியாக ஒடிசா எல்லையோர ஆந்திர பகுதியிலையும் நீடிக்க காற்று குவிதலை தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்களில் ஏற்படுத்த வரக்கூடிய 16, 17, 18, 19, 20, 21ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் கணவாய் காற்று பகுதிகளுக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை வரை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுத்து கிழக்கு கடலோரம் வரைக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவை வந்து கொடுக்கும். வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். 16லிருந்து 21 வரை ஒதுக்குதல் குறைந்து ஒதுக்கிய இடங்கள்ல அடுத்தடுத்த நாட்களிலே மழைப்பொழிவை கொடுக்கும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.